ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த கால் ஆணி, இந்த மரு, இதுக்கெலாம் ஒரு வைத்தியம் சொல்கிறேன். இந்த பார் சோப்பு தெரியுமா? மஞ்சள் கலரில் நீளமாக இருக்கும். அதை வாங்கிக்கிடணும். வாங்கிட்டு அதில் ஒரு பீஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு சமமான சுண்ணாம்பு நல்லா ஈரமாக எடுத்து சுண்ணாம்பு வச்சிங்கன்னா அது தண்ணியாக கரைஞ்சிரும். கரைஞ்ச பிறகு அதை எடுத்து அதை கொஞ்சம் அதில் அந்த மருலாம் இருக்கும் இல்லையா, அதை சுற்றி ஒரு செல்ல டேப்பை ஒட்டணும். அந்த மரு மட்டும் வெளியே தெரிற மாதிரி. அதில் தீக்குச்சியோட பின்பகுதி இருக்கு இல்லையா, அதில் எடுத்து தொட்டு வச்சிங்கன்னா அந்த மரு தன்னால் உளுந்துரும் மூணு நாளில். அப்படி காலில் ஆணி இருக்குன்னா கால் ஆணி உள்ள பகுதியை லேசாக கத்தியை வச்சு லேசாக கீறி விட்டுட்டு அந்த இடத்துல இதை எடுத்து வச்சிங்கன்னா அதுவும் போயிடும் நல்லா.